GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். சுய முயற்சியையும் சுய உழைப்பையும் எப்பயுமே நம்பக்கூடியவங்க தான் துளாராசிக்காரங்க. அப்படிப்பட்ட துளாராசிக்கு இந்த மாதம் கொஞ்சம் சோதனையும் சாதனையும் கொண்ட மாதமாக தான் விளங்கும்னு நம்ம சொல்லலாம். சாதனைக்கு காரணம் 6ல உள்ள சுக்கிரன், அதே சமயம் 6ல உள்ள புதன், 6ல உள்ள ராகு, இதெல்லாம் வந்து 6ல உள்ள சூரியன், இதெல்லாம் வந்து சாதனை காரணமாக விளங்கும் போது அதனால அபரிவிதமான பண வரவு ஏற்படலாம், குடும்பத்துல வந்து சந்தோஷம் ஏற்படலாம். இதெல்லாம் வந்து இந்த மாதத்துக்குரிய பலனா இருக்கும். சோதனைன்னு பார்க்கும்போது அஷ்டம குரு இருக்கிற காரணத்தினாலையும் 5ல வந்து சனி இருக்கிற காரணத்தினாலையும் ஏப்ரல் 7ஆம் தேதி செவ்வாய் 10க்கு வந்து அந்த பூர்வ புண்ணியத்தில் உள்ள சனியை பார்க்கறதுனாலையும் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனா 10ல இருக்கிற செவ்வாய் உத்தியோகத்துல பரபரப்பான ஒரு சுச்சுவேஷனை உண்டு பண்ணும். அதனால பரபரன்னு வேலை பார்க்கக்கூடிய தன்மை ஏற்படும். உத்தியோகத்துல நல்ல பேரும் வாங்குவீங்க. அதே சமயம் வேலையோட சுமை உங்களை அழுத்தத்துக்கான வாய்ப்பும் உண்டு. அப்போ வேலை பார்க்குற இடங்கள்ல உங்களை நம்பி நிறைய பொறுப்புகளை ஒப்படைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால ஒரு சில மறதியால நீங்க வந்து சில அவதிகள் படுறதுக்கு நேரும். ஏன்னா வந்து அஷ்டம குரு இருக்கிற காரணத்தினால நீங்க மறந்து போற ஒரு சில விஷயத்தினால நீங்க வாங்கக்கூடிய நல்ல பேரை ஏதாவது ஒரு விஷயத்துல கெடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகளை அது காட்டுதுன்றதுனால நீங்க நிதானத்தோட செயல்பட வேண்டியது நல்லது. சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்க மிகுந்த லாபங்களை பார்க்கக்கூடிய நேரம் தான் அது. அதே சமயம் வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொடர்புகள் உங்களுக்கு ஆதாயங்களை பெருக்கும்னு சொல்லலாம். வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில் அல்லது ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இருந்து ப்ராஜெக்ட் எடுத்து பண்றவங்க, பேட்டரி சம்பந்தப்பட்ட தொழில், அதன் பிறகு வந்து அரசு சார்ந்த நிறுவனங்கள்ல அரசு சார்ந்த ஒப்பந்தங்கள்ல வாங்கி பணி செய்யறவங்களா இருந்தாலும் சரி, தொழில் பண்றவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் மிகுந்த யோகமான ஒரு அமைப்பு ஏற்படும். ஹோட்டல் சம்பந்தப்பட்ட தொழில், அதுவும் குறிப்பா வந்து நான்வெஜ் ஹோட்டல் பண்றவங்களுக்கு இது யோகத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய மாதமா இது இருக்கலாம். குடும்பத்துல வந்து உங்களுக்கு சந்தோஷங்கள் நிலவக்கூடிய நேரம் தான். அதே சமயம் சில கருத்து வேறுபாடுகள் ஏப்ரல் 7ஆம் தேதியிலிருந்து வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால சில போராட்டங்களை நீங்க அனுபவிக்க நேரலாம். அது உங்க வாழ்க்கை துணையோட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். குழந்தைகளோட கல்வியில அதீத முன்னேற்றம் ஏற்படும்.
ஆனால் அவங்களுடைய உடல்நிலையில கவனம் தேவைப்படும். உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் ஆரோக்கியத்துல கொஞ்சம் எச்சரிக்கை கடைபிடிக்க வேண்டிய மாசம் தான் அது. அது சுகர் சம்பந்தப்பட்ட விஷயமாகவோ அல்லது எலும்பு சம்பந்தப்பட்ட விஷயமாகவோ இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ரத்தம் சம்பந்தப்பட்ட வியாதிகள் கூட வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கிறத காட்டுது. தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்திலும் எச்சரிக்கையை கடைபிடிக்க வேண்டிய மாசம் தான் அது. ரெண்டு பேருக்குமே ஜுரம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மையை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமைகளை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் ஸ்ரீரங்கத்து பெருமாள், திருச்செந்தூர் முருகன், திருப்போரூர் முருகன். இங்கு சென்று வழிபட இயலாதவங்க அருகில உள்ள ஆஞ்சநேயர் கோயிலுக்கும் கணபதி கோயிலுக்கும் சென்று வழிபடுறது உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அதே நேரம் ராமானுஜரையோ அல்லது ராகவேந்தரையோ வழிபடுறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும்.